நம்ம ஆளுங்க வந்து வெள்ளைக்காரன் அன்னைக்கு வந்து ஆட்சி செய்தான். வெள்ளைக்காரன் ஆட்சி செய்து சபைகளை உருவாக்கினான். ஆமீன். தியாகமாக வந்து என்ன செஞ்சான்? இடங்களை வாங்கி போட்டான். பல மருத்துவமனைகளை கட்டினான், பல ஸ்கூலை கட்டினான், பல சபைகளை கட்டி ஏக்கர் கணக்கில் வாங்கி வச்சுட்டு போயிட்டான். நம்ம பிஷப்புங்க ஒவ்வொரு பிஷப்பும் வருவாங்க. அஞ்சு வருஷத்துக்கு முறை ஒரு பிஷப் வந்து அவர் கொஞ்சம் இடத்த வித்துருவார். ஆமீன். அடுத்த பிஷப் வந்து அவர் கொஞ்சம் இடத்த வித்துருவார். கோட்டா, பிஷப் கோட்டா. என்ன கோட்டா அது? Bishop quota. அவர் கொஞ்சம் வாரி சுருட்டின்னு போவார். அடுத்த பிஷப் வந்து வாரி சுருட்டின்னு போவார். இவர் ராயர்கள் மாதிரி இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் யாருங்க? ராயர்கள் மாதிரி. ஒவ்வொரு முறையும் வருவாங்க, வந்து இவர் கொஞ்சம் சுருட்டின்னு போயிடுவாங்க. ஆமீன். இடத்தெல்லாம் விற்றுட்டு போயிடுவான். இருக்கிற இடத்தெல்லாம் விற்றுட்டு விற்றுட்டு விடுத்துட்டு கடைசியாக கீரை சாத்துன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல லெப்பர்சி, லெப்ரஸ் இருக்காங்களே, அவங்களுக்காக வாங்கி வச்சுட்டு போனான்.